அண்ணா, இன்னிலிருந்து இஸ்ரேலும் ஈரானும் தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இதை பற்றி உங்க கருத்து என்ன அப்படின்னு. அவர்களுக்கு நான் சொன்னேன் என்னன்னா, மோடி அவர்கள் 2014 தேவைப்பட்டாரோ இல்லையா எனக்கு தெரியலீங்க, 2024 மோடி தேவைப்படுகின்றார். காரணம்,
Taste Daily. Taste the Daily.
இந்த உலகம் இன்று மூன்றாவது உலகப் போரை நோக்கி சென்று கொண்டு ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் ரஷ்யாவும் உக்ரைனும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் 6 மாதத்திற்கு முன்பு அது இஸ்ரேலுக்கும் ஒரு தீவிரவாத இயக்கத்திற்கும் ஆரம்பித்த சண்டை, அதன் பிறகு இன்று இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மாறி இருக்கிறது. எந்த நேரத்திலும் கூட சவுதி அரேபியா அந்த சண்டைக்குள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்த 2-3 மாதத்துக்குள்ள. இன்னைக்கு ஒரு உலகத் தலைவர் இதையெல்லாம் தடுத்து நிறுத்தி உலகத்திலே அமைதியை கொண்டு வர முடியும் என்றால் அது பாரத பிரதமர் Narendra modi அவர்கள் மட்டும்தான். அன்பான சகோதர சகோதரி, இந்த இடத்துல இருந்து நான் சொல்றேங்க, இன்னைக்கு மோடி அவர்களை போடுகின்ற வாக்கு என்பது இந்தியாவுடைய முன்னேற்றத்திற்கு மட்டுமல்ல, உலகத்தினுடைய அமைதிக்கும் கூட. ஏன்னா எந்த இடத்துல போர் மூண்டாலும் கூட பிரச்சனை எல்லா நாடுகளுக்கும் வரும். அதை புரிந்து கொண்ட ஒரே ஒரு தலைவர் மோடி அவர்கள். காரணம், இன்று உலக அரங்கில மோடி அவருடைய பேச்சுக்கு தனி மரியாதை இருக்கிறது. காலைல பத்திரிகை நண்பர்கள் இப்பதான் கேட்டாங்க. அதனால இது உங்களுக்கு ஞாபகப்படுத்தி மறுபடியும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த முறை கட்சி, ஜாதி, மதம், நம்முடைய ஊர், இனமெல்லாம் தாண்டி யோசிக்க வேண்டிய ஒரு தேர்தல். 2024 பொறுத்தவரை நாடு எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட மனிதர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்க வேண்டும், அடுத்து இந்தியா எந்த இடத்துல நாம் இருக்க வேண்டும் இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து, இதெல்லாம் நீங்க யோசிச்சு போடணுங்க.
Taste Daily. Taste the Daily.